நீ கவனிச்சு பாருப்பா. ஆஹ் எல்லாம் வடிவிட்ட கோணமே சிங்கம் அழகா சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த என்னப்பா சொல்லிட்டேன்னா தமிழ்ல தாங்க ஒரு அற்புதம். பூ பூ தீ தீ கை, ஒரு வார்த்தை ஒரு சொல்லுதான் எழுத்து தானே, அதுக்கு பொருள் இருக்கா? கை வெளியில இருக்கிறது கை, அகத்திலே இருப்பது நம்பிக்கை. அதுக்கும் கைதான் பேர் வச்சு, அதற்கும் கையும் தமிழ் பேர் வச்சான். இப்படி நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் தான் இன்னைக்கு பீரப்பா நமக்கு என்ன தந்திருக்காங்க, பாடல்களை தந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் தான் ஐயா பேசினார்களே, சதா சதாவதானி சேகுதம்பி பாவலர் அவர்களுக்கு அந்த அறிவை கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கை மிகப்பெரிய முக்கியம். சரி, அது மாதிரி பாத்தீங்கன்னா மா மான்னு சொன்னா மாம்பழம், மானா கோ, மன்னருக்கு ஒரே வார்த்தையில கோ, என் கோவே கோ. சரியா? ஆ என்றால் பசு, ஆ என்றால் பசு, ஆவின் பால் வருது இல்ல. ஆ வே என்றால் வேம்பு, ஒரே வார்த்தை. கொஞ்சம் அமைதிக்காரங்க. ஆ ஈ என்றால் ஈ என்ன, ஈ என்றால் கொடு, ஈ என்றால் எறும்பு, ஈ ஈக்கு ஈ இன்செக்ட்ஸ், அது ஈன்னு தான் சொல்றோம். ஈ என்றால் ஈதல், கொடுத்தல், ஈகையுடைய மாசம், அந்த மாதிரி சொல்றோம்ல. ஈ ஈ நான் கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அதே மாதிரிதான் இந்த மாதிரி நிறைய தமிழ்ல போ, ஒரே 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 ஒரு எழுத்து போ, இதுல இருந்து தான் கோங்கிற வார்த்தை வந்திருக்கு. போ கோ பாருங்க, இதெல்லாம் இதுல இருந்து வந்திருக்கு. அப்போ வா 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 என்றால் ஒரே வார்த்தை, அதுல அர்த்தம் இருக்குது. அதே மாதிரிதான் இங்க ஐயா பேசும்போது எனக்கு ஒரு சிந்தனையில ஓடியது. என்னோட எங்க வீடுகளில் இதை பேசிக்கிட்டு இருப்பார்கள். நம்ம சேகு தம்பி பாவலர் அவர்கள் அவருடைய இறுதி நேரத்துல ஒரு ஊருக்கு புறப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்களை கேட்கப்பட்டது, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள், நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவர்கள் சொன்னார்களாம், நான் தஞ்சாவூருக்கு செல்கிறேன் அப்படின்னு. போய் ஒரு நாள் ரெண்டு நாள்ல மரண செய்தி வருது. அப்போதுதான் தெரிஞ்சது, அப்பா சொன்னது தஞ்சாவூர் அல்ல, தன் சா ஊருக்கு செல்கிறேன். என்னது, என் சா ஊருக்கு செல்கிறேன். இப்படிலாம் நம்ம தமிழ்ல இப்படிதாங்க பேச முடியும். தமிழ்ல மட்டும்தான் இதை பேச முடியும். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட ஒரு மொழி, உலகத்துல சிறந்த மொழி நம்ம மொழி. எப்படினாலும் நம்மளோட ம மனசுகளை இருக்கிறத வெளிப்படுத்தலாம். அப்படிப்பட்ட மொழி நம்மள்ட்ட இருக்கிறது. அதனால நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து நம்ம இது பார்க்கணும். அப்பா இன்னொரு ஞான புகழ்ச்சியை பத்தி நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். அதுல அப்பா சொல்லுகிறார்கள், ஞான புகழ்ச்சியின் நூத்தி இருபத்தி எட்டாவது பாடலிலே, வாய் ஒன்று வெளி இரண்டு வளர் நாசி செவி இரண்டு மனமே என்ற அறிவன் அடியே. மனம்னா என்ன யாருக்காவது சொல்ல தெரியுமா? மனம்னா என்ன?
மைண்ட்னா என்ன யாருக்கும் சொல்ல முடியாது. மைண்ட் எப்படி இருக்கு யாருக்கும் தெரியாது. அப்ப அப்பா சொல்றாங்க, வாய் ஒன்று, ஒன்று தானே, விழி இரண்டு, மூணாச்சா? வளர் நாசி, இங்க ரெண்டு ரெண்டு நாசி இருக்கா, அஞ்சாச்சா? செவி இரண்டு, ஏழாச்சா? ஏழு துவாரங்க இருக்கா? ஏழு. நம்ம தலைக்கு மேல ஏழு துவாரங்கள் இருக்கு. இது இதுல இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு இருக்குல்ல, இதுதான் மனமாக உற்பத்தி ஆகுதுன்னு அப்பா சொல்றாங்க. மனங்கிறது இல்ல, கம்ப்யூட்டர்ல நம்ம எப்படி மெசேஜை ஃபீட் பண்றோமோ அதே மாதிரி இந்த அஞ்சு புலன்கள் வழியாக வரக்கூடிய இந்த அந்த ஏழு வாசல் வழியாக வரக்கூடிய விஷயங்களை நம்ம ஹார்ட்ல ஒரு மனமா கம்ப்யூட்டர்ல ஒரு என்ன சொல்றோம், அந்த சப்ஜெக்டை அதை கிரியேட் பண்றோம்ல, அந்த மாதிரி கிரியேட் ஆகுது. இது மனம் என்று அறி, இதுதான் மனம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எங்க தோத்து போறோம்னு சொன்னா, இது வந்து வள்ளலார் வந்து ஏழு ஏழு திரைன்னு சொன்னாங்க. இது ஏழு திரையும் இதுதான். இதை ஞானிகள் இந்த திரையை உடைக்கிறாங்க. ஏழு திரை மேல இருக்கு, உடைக்கிறாங்க. இதை பின்னால் நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். இப்போ இதுல நம்ம எங்க தோத்து போறோம்னு சொன்னா, நம்ம வந்து இதை சரியான முறையில் பயன்படுத்தாதனால தோத்து போகிறோம். எப்படி? உதாரணத்துக்கு இந்த கதவு இருக்கு, தேவையில்லா நாலு முரடர்கள் வந்து அந்த கதவை திறப்போமா? திறப்போமா? அப்புறம் நாய் வருது, கதவை திறப்போமா? மூடிடுவோம்ல. அப்ப நமக்கு தெரிஞ்சாலும் வந்தா திறப்போம்ல. அப்போ இது மூடவும் திறக்கவும் அந்த அந்த யார் வருகிறார்கள் என்பதை பொறுத்து இருக்கிறது. அதே போன்றுதான் காதுக்கு வரக்கூடிய சத்தம் இருக்குதா, அது நமக்கு எது தேவை என்பது நமக்கு தெரியணும். தேவையில்லாத வந்தா மூடிடணும், தேவையில்லாத வந்தா க்ளோஸ் பண்ணணும். அப்படித்தானே வீட்டுல க்ளோஸ் பண்றீங்க? திடீர்னு ஒரு மாடு அஞ்சு மாடு ஓடு வருது, வீட்டை திறந்து வச்சிருப்பீங்களா? ஒரு பைத்தியம் பிடிச்ச நாய் வருது, வீட்டை திறந்து உள்ள விடுவோமா? என்னாச்சு? ஆஹ் எது? ஆஹ் அப்போ அப்போ எப்ப நம்ம எதை க்ளோஸ் பண்ணணுமோ அதை க்ளோஸ் பண்ணணும், எப்ப திறக்கணுமோ அதை திறக்கணும். அப்படி திறந்தா என்ன ஆகும்னா, இப்போ கெட்ட சிந்தனை போனாலும் அது சிந்தனை செயலா வெளிப்படும். நம்ம இப்ப ஏன் இவ்வளவு நடக்குது உலகத்துலன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர் பூரா கெட்டமான செயல்கள், கெட்டமான எண்ணங்கள், கெட்டமான அந்த காட்சிகள், இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த இந்த ஏழு வாசல் வழியா உள்ள போய் உட்கார்ந்துருது, திரையாயிடுது. நமக்கு இறைவனை பார்க்க முடியாம ஒரு அடப்பாயிடுது. அப்ப இதை நம்ம எப்படி திறக்கிறது? நல்ல விஷயங்களை நுகர்வது, நல்ல விஷயங்களை பார்ப்பது. மற்ற நேரத்துல கண்ணை முடிக்கலாம், திற தந்திருக்காங்கல்ல. காதுல இருந்து நம்ம அந்த இடத்த விட்டு நவுன்றணும். நம்ம தப்பா ஒருத்தரை பத்தி பேசுறாரு, நமக்கு அது சரியில்லை, நம்ம அந்த இடத்த விட்டு விலகிடணும். காட்சி மோசமா இருக்கு, கண்ணை மூடிட்டு வெளியே வந்துடணும். துர்நாற்றம் அடிக்குது, அந்த இடத்த விட்டு இப்பமா. அப்போ நல்ல விஷயம் போறதுக்கு தான் அலோவ் பண்ணணும், கெட்ட விஷயம் போறது. அது மாதிரி நல்ல விஷயத்தை தான் சாப்பிடணும். நல்ல உணவு, நமக்கு ஆகுமான உணவு, நம்ம சம்பாதிச்ச உணவு, அதான் சாப்பிடணும். அடுத்த உணவு போய் சாப்பிடக்கூடாது. சரி, அப்ப வாயை வந்து கட்டுப்படுத்தணும். இப்ப இந்த அஞ்சுலையும் இந்த தொடு உணர்வுன்னு ஒண்ணு இருக்கு, ரெண்டு. இதெல்லாம் வந்து நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தும் போது நாமும் ஞானி ஆகலாம். யாராகலாம்?
ஞானி ஆகலாம். உங்களுக்கு சா சாத்தியம். இந்த வயசுல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, இங்க மாணவிகள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்க. ரொம்ப ஒண்ணும் பிரமாதம் இல்லை, கொஞ்சம் ஒரு வைராக்கியம் வேணும். என்ன வேணும்? ஏன்னா இந்த உலகம் வந்து நிலையானது அல்ல. நம்ம நிலையானதா நினைச்சிட்டு தான் அடுத்தவனெல்லாம் என்ன, அடுத்தவனுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறோம். எப்பா உனக்கு நான் நண்பன் நீங்க சொல்லி பாருங்க. உங்க எதிரிட்ட போய் அவருக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு அடுத்த நாள்ல இருந்து அவருக்கு எதிரி கிடையாது. நபிகள் நாயகம் சொல்றார்கள், பகைவர்களை நண்பர்கள் ஆக்குங்கள். அவருடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான எதிரிகள் எல்லாம் அவருடைய கொள்கையை ஏற்று வந்திருக்கிறார்கள். அபு சுஃபியான், ஏன்னா அப்புறம் வந்து அபுலஹபின் மகன் இக்ரிமா போன்ற பெரும் பெரும் சைஃபுல்லா என்று சொல்லக்கூடிய அந்த அவர்கள் எல்லாம் பெரிய பெரிய எதிரியா இருந்தவங்க பிற்காலத்தில் நபிகள் நாயகத்துல வந்துட்டாங்க. ஏன்? நம்ம நடைமுறை பகைவர்களை என்ன செய்யணும்? நண்பர்களாக மாற்றணும். அப்ப அது நம்மள்ட்ட தான் இருக்கு. சரியா? அப்போ இந்த இந்த ஏழு திரையை கடக்கிறது தாங்க வள்ளலார் ஏழு திரையை வச்சிருக்காரு. ஏழு திரையை நம்மள்ட்ட தான் இருக்கு. இந்த திரையை நம்ம கடந்துட்டா பரிசுத்தமான அந்த கண்ணாடியில காட்டுறாங்களா, ஐயா சொன்னாங்க ஒளிவு, அந்த ஒளிவு நமக்கு தெரியும். அந்த ஒளிவு தெரிஞ்சா நமக்கு மறைவு இல்லை. அதுதான் சொன்னார்கள் நபிகள் நாயகம், மூமின்கள் என்றால் இறை விசுவாசிகள், இறை அச்ச உடையவர்கள். அவருடைய பார்வைக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அவங்க பார்வை உங்களை ஊடுருவி பார்க்கும். அப்ப அது உட்கார் சரியா இருந்தா தான் ஊடுருவ முடியும். சரியா? இதெல்லாம் நம்ம வந்து செய்துக்கணும். அப்புறம் சொல்றாங்க, மனசுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்களா? அடுத்து சொல்றாங்க, காய் என்றும் கனி என்றும் கருதாம வேதியர்கள் கவல்வார்கள் ஏனோ அறியேன். இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வேதியர்கள் இருக்காங்களா, வேதத்தை மட்டும் வாசிச்சுட்டு பயன் பண்றாங்க பாருங்க, சொற்பொழி ஆற்றுறவங்க அதை செய்ய மாட்டாங்க. அதான் வேதியர்கள் அப்பா சொல்றாங்க. சும்மா இப்படி நல்லது இப்படி கெட்டதுன்னு சொல்ற மட்டும் இல்ல, நம்ம நல்லதுன்னு வழி நடக்கணும், கெட்டதுல இருந்து தப்பணும். அப்பதான் நீ உண்மையான ஆளு. அப்ப நீ சித்தாந்தவாதி ஆயிடுவ, வேதாந்தவாதி இல்ல. வேதத்தை ஓதுனா வேதாந்தம் தான், அதுபடி நடந்தா சித்தாந்தம். அப்படிதானே ஐயா? அப்போ இந்த வேதியர்கள் என்ன செய்றாங்க, சொல்றாங்க, ஆனா அவர்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. கவல்வார்கள், ஆனா ஏனோ அறியேன், அவர்கள்ட்ட அந்த இதை காண முடியலன்னு வருத்தப்படுறாங்க. அடுத்து சொல்வார்கள், நாய் கண்டு சீ என்று நடுவே இருந்த எனது நாட்டம் அறிந்தவனும் நீயே. ரொம்ப அற்புதமான தமிழ் வார்த்தை. நாய் என்பது நம்மளுடைய மனோ இச்சை. மனோ இச்சை இருக்கு, அங்க கொண்டு போகுது இங்க கொண்டு போகுது, இதை பாரு அதை பாரு, அப்படி செய் இப்படி செய். கடைசியில என்ன ஆகும், ரொம்ப களைச்சி ஒண்ணும் கிடைக்காம வந்து ஒரு இடத்துல படுத்துருவாரு. மரண படுக்கையில கூட சிலவங்க படுத்துடுறாங்க. இந்த நாயை பாத்தீங்கன்னா டாக், ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஊர் ஊரா சுத்தும், ஏதாவது கிடைக்காதான்னு பார்க்கும். அதான் அப்பா நாயின்னு சொல்றாங்க. நான் திங்காத அடுத்தவங்களையும் திங்க, நாய் பெற்ற தெங்கம்பழம், தானும் திங்காத அடுத்தவங்களும் திங்க கூடாது. எல்லாம் சுத்திட்டு கடைசியில ஒரு மாதிரி பலகீனமான ஆளை கண்டா சீரும், சீருமா? பலமான ஆளை கண்டா வாயை சுருட்டிடும். ஒரு கம்பை எடுத்தீங்கன்னா வாழை சுருட்டிடும். இந்த மனோ இச்சைக்கு அவ்வளவு தன்மை இருக்கு. நாயோட ஒப்பிட்டு சொல்லுகிறாரு மனோ இச்சை. அப் அப்போ அது கடைசியில வந்து ஒரு இடத்துல வந்து படுத்துரும். அதே மாதிரி மனிதன் தேடணும், நமக்கு எது தேவையோ அதை தேடணும். நமக்கு என்னங்க, நல்லா சாப்பிடணும், டெய்லி நல்லா உடுத்தணும், நல்லா உறங்கணும். இந்த மூணுக்கும் வசதி இருந்தா போதும்ல. அதுக்கு மேல நீங்க வாங்கி என்ன செய்ய போறீங்க? அதுக்கு மேல வந்தா நீங்க மற்றவர்கள் உபயோகப்படுத்தலைன்னா அந்த பொருளால என்ன லாபம்? அதை தான் நமக்கு ஞானிகள் கற்றுத் தருகிறார்கள். நம்ம ஒரு நமக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கு, நிரந்தரமான வருமானம் இருக்கு, நல்ல ட்ரெஸ் போடுறோம், நிம்மதியா இருக்கிறோம். இதை விட ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்கணுமா? அஞ்சு வாங்கலாம், ஆறாவது பங்களா வாங்கலன்னு கவலைப்படுறான். வீடே இல்லை, குடிசையில் நிம்மதியாக வாழ்கிறான். வீடே இல்லை, மேல ஒரு சின்ன இது இருக்குல்ல, வால் போஸ்ட் மாதிரி, அதை கட்டிட்டு ரொம்ப அமைதியா வாழ்றாங்க. எதுங்க பெருசு? ஆறு மாடி இல்ல ஏழாவது மாடி வாங்கலன்னு நினைக்கிறவன் பெருசா இல்ல. அப்போ திருப்திங்கிறது மனசுக்குள்ளதான் இருக்கு, நமக்குள்ளதான் இருக்கு. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த நாயை நீ என்ன செய், அந்த மனோ சீனு விரட்டு. நாயை கண்டா சீங்கிறல்ல, சி சி ஓடுங்கிறோம்ல. நம்ம தமிழ் திருநெல்வேலியில அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதானே? சி சி அப்படின்னு நாய் ஓடிடும். நீ உண்மையை சொல்லி பாருங்க, நம்ம ஆள் மனசுல இருந்து இந்த வார்த்தை வரும். சி அப்படின்னு சொல்லுங்க, அடி வயித்துல இருந்து வரும். அந்த சவுண்ட் அதுக்கு பிடிக்காது. சி சின்னு சொல்லி பாருங்க, அந்த நாய் பதுங்கிடும். இது சைனாலே இந்த பாசையை பயன்படுத்துறாங்க, சிங்கிறத. சைனால சி சி அப்படிங்கிற வார்த்தை வந்து நாய்க்கு பிடிக்காத ஒரு சொல். ஏன்னா அப்புறம் சீனு விரட்டணுங்கிற நம்ம மனோ இச்சைகளை சீ என்று விரட்டுங்கள்.
சூன்னா மரத்தை சொல்றது. சீன்னா நம்ம விரட்டுறது, சூன்னு சொன்னா அதான் இதற்கு.
ஆஹ் பிடிக்கிறதுக்கு சூங்கிறது. ஐயா சொல்றாங்க சூ புடி அப்படிங்கிறோம்ல, அடுத்தவங்களை பிடிக்க சொல்றது. அது நமக்கு வேண்டாம், பாவம். அது முயலை பிடிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. சரியா? அப்போ இந்த இப்படி அப்படி இந்த இந்த மனோ இச்சையை நம்ம விரட்டிட்டோம்னா நம்ம நாட்டத்துல என்ன இருக்குன்னு இறைவன் அறிகிறாங்கிறாங்க. நம்மை விட நம்ம ஒண்ணும் நினைக்க வேண்டாம், உள்ள என்ன ஓடுதுன்னு இறைவனுக்கு தெரியும், உனக்கு முன்ன தெரியுங்கிறாங்க. என் நாட்டம் அறிந்தவனும் நீயே, தாய் என்றும் வா என்றும் தவறாமல் நல்லுதவி தருவாய் நிறைந்த பொருளே.